Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது சிக்கன் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வானல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வானல் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெசிபி செய்கிறதுக்கு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. அது கூட மூணு கிராம்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து பொரிய விட்டுட்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து நம்ம வெங்காயத்தை வந்து வதக்கிக்கலாங்க நல்லா. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நீங்கள் சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி கிரேவி செஞ்சு பாருங்கள். சாதம், சப்பாத்தி, பூரி கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். தோசை, இட்லி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்குனதுக்கு அப்புறமா மூணு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் நல்லா இடித்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல மசாலா பொருட்கள், அதை வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. இது வந்து சின்ன டேபிள் ஸ்பூன் தான், அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்து சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்துட்டு இந்த மசாலா கூடவே நம்ம சிக்கனை வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த சிக்கனை பெரட்டி விட்டுக்கலாம்.
கண்டிப்பாக சிக்கன் எடுத்தால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. நம்ம நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போது இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். இருபது நிமிஷத்தில் சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். நம்ம ஊற்றின தண்ணியும் நல்லா திக்காகி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பெல்லாம் நல்லாவே கொதிச்சு நல்லா கிரேவி கன்சிஸ்டஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கொத்தமல்லி இலையை கட் பண்ணி தூவிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக சிக்கனெல்லாம் வெந்து நம்மளோட கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலையை தூவிட்டு அப்படியே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.